Mommy, Daddy, Story time!
Welcome to Mummy Daddy Stories. இன்னைக்கு செம்ம ஹாரர் ஸ்டோரி சொல்ல போகிறேன், ரெடியாக இருங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இமேஜின், நீங்கள் ஆஃபீஸில் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கீங்க, இல்லை காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கீங்க. அப்போது ஸ்ட்ரீட் லைட்டெல்லாம் ஒரு மாதிரி மங்கலாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே ஸ்ட்ரீட்டில் இருக்கிற பில்டிங்கெல்லாம் பார்த்துட்டு நடந்து போயிட்டுருக்கீங்க. அப்போ உங்கள் கண்ணுக்கு ஒரு பழைய ஆஸ்பத்திரி தெரியுது. அந்த ஆஸ்பத்திரியை பற்றி நிறைய பேய்கதைகள்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் அதெல்லாம் கட்டுக்கதைகள் நினச்சிட்டு அந்த இடத்த விட்டு நடந்து போகிறீங்க. அப்போது உடனே உங்கள் மனசுக்குள்ளே உள்ளே போய் பார்க்கலான்னு தோணுது. அன்னைக்குன்னு பார்த்து காற்று ரொம்ப கடுமையாக இருக்குது, மேகங்கள்லாம் சேர்ந்து மழை வர்ற மாதிரி இருக்குது. உங்களுக்குள்ள ஒரு சின்ன பயம், இந்த கதைகள்லாம் உண்மையாக இருக்குமோன்னு. சரி வா உள்ளே போய் பார்ப்போம் என்னதான் நடக்குது அப்படின்ட்டு அந்த பழைய ஆஸ்பத்திரி கதவை தள்ளிட்டு உள்ளே போகிறீங்க. நீங்கள் உள்ளே போனதுமே காற்று வித்தியாசமாக இருக்குது. வெளி சத்தம் கேட்காம ஆஸ்பத்திரி அமைதியாக இருக்குது. உங்கள் இதயம் படபடபடன்னு துடிக்குது. உங்கள் இதயத்தில் கை வச்சுட்டு இதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சும் உள்ளே போகிறதுனால தான் படபடன்னு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே உள்ளே போகிறீங்க. ஆஸ்பத்திரிக்குள்ளே ஒவ்வொரு ரூமாக பார்த்துட்டு போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு ரூமுக்குள்ளே பழைய மஞ்சள் பக்கங்கள் இருக்கிற புத்தகம் ஒன்று கிடைக்கிது. அந்த புத்தகத்தை ஓப்பன் பண்ணி பார்த்தா நடக்கவே முடியாத வித்தியாசமான சோதனைகளை பற்றியெல்லாம் அதில் எழுதியிருக்கு. அதோட கடைசி பக்கத்தில் அது சக்ஸஸ் ஆயிடுச்சு, இறந்தவங்க உயிரோட வந்துட்டாங்க, ஆனால் அவங்க பயங்கர கோர உருவமாக மாறிட்டாங்கன்னு எழுதியிருக்கு. இப்போ ஆஸ்பத்திரியை பார்த்து நீங்கள் பயப்படுறதை விட அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறது நமக்கு நடந்துருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு நினச்சி உங்களுக்குள்ள பயம் இன்னும் அதிகமாகுது. உடனே உங்களுக்கு ரொம்ப குளிர ஆரம்பிக்குது. சடனாக பார்த்தா ஹால் முழுவதும் ஒரு பயங்கர கர்ஜனை சத்தம். அந்த சத்தம் கேட்கும்போதே உயிரே போயிடும் போல உணர்றீங்க. உடனே அந்த இடத்த விட்டு வெளியே போயிடலான்னு சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு வெளியே வர்றீங்க. அப்போது முன்னாடி நேராக தெரிஞ்ச ஹாலெல்லாம் இப்போ வளைஞ்ச மாதிரி இருக்குது, நிழல்களெல்லாம் அசைகிற மாதிரி இருக்குது, புரியாத மாதிரி கிசு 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 கிசுன்னு ஒரு சத்தம் கேட்குது. இருட்டுக்கு சடனாக உயிர் வந்துற மாதிரி உணர்றீங்க. கர்ஜனை சத்தம் அதிகமாக கேட்க ஆரம்பிக்குது. உங்களுக்கு பயமும் அதிகமாகுது. ஏதோ ஒன்று உங்களை நெருங்கி வர்ற மாதிரியே உணர்றீங்க. காலுக்கடியில் பூமி அசைய ஆரம்பிக்குது. ஆஸ்பத்திரி சுவர்கள்லாம் துடிக்க ஆரம்பிக்குது. அந்த ஆஸ்பத்திரி உங்களுக்கு பயங்கரமான விஷயங்களை காட்டணும்னு நினைக்கிது. ஏதோ ஒரு கெட்ட கனவுக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. சடனாக உங்கள் கையில் இருக்கிற டார்ச் அணைஞ்சு போகுது. எல்லாமே இருட்டு, ஒன்றுமே தெரியல. ஆனால் கர்ஜனை சத்தம் மட்டும் உங்கள் பின்னாடியில இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. பயங்கரமான ஏதோ ஒன்று இருட்டுக்குள்ளே உங்களோட இருக்கிற மாதிரியே இருக்கு. திடீர்னு எதையோ பார்த்து பயந்து ஓடுறீங்க. எங்கே போகிறோன்னு தெரியாமல் ஒவ்வொரு ரூமாக சுற்றிட்டு இருக்கீங்க. அப்போது உங்களால் மறக்கவே முடியாத ஒரு பயங்கர சிரிப்பு சத்தம் கேட்குது. தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு பயங்கர வேகமாக ஓடுறீங்க. கடைசியாக கதவை பார்த்துட்டு பல தெறிக்க வெளியே ஓடுறீங்க. ஒரு வழியாக அந்த ஆஸ்பத்திரியும் உங்களை வெளியே விட்டுருச்சு. ஆனால் ஏன் இது உங்களோட கதை, உங்களோட இமேஜினேஷன். இதில் நீங்கள் தான் ஹீரோ. ஸோ உங்களோட கதையோட முடிவு எப்படி இருக்கணுன்றதை நீங்களே தேர்ந்தெடுத்து கமெண்ட்டில் அப்டேட் பண்ணுங்கள். இந்த HorrorStory உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.